இருக்கிறேன். ஓரளவுக்கு கண்ணு திறக்க ஆரம்பிச்சது. நடக்கிறேன் நல்லபடியா, தனியா தனியா நடக்கிறேன்.
3-4 ஹாஸ்பிட்டல் போனோமா. பிளட் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாயிண்ட் குறைஞ்சது.
எல்லா ஹாஸ்பிட்டலும் ஏறி இறங்கியாச்சு. ஹீமோகுளோபின் ஒவ்வொரு பாயிண்டா குறைஞ்சிட்டு வருது. ஒயிட் பிளட் செல் குறைஞ்சிக்கிட்டே வருது. எனர்ஜி லெவல் மட்டும் கூடலை. மருந்துங்க மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் ஒன்றும் புரியல. ஹார்ட் பீட்டு கூட ஏதோ வித்தியாசம் இருக்கு அப்படின்ட்டு ஸ்டான்லியில் போய் அட்மிட் ஆயிடுங்க. நான் இவகிட்ட சொன்னேன், அம்மா கிட்ட போயிட்டு வந்த பிறகு அம்மா சொன்னால் அப்போ போகலாம், இதுதான் அம்மா கிட்ட தான் முதல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ண சொன்னேன். வியாழக்கிழமை ஃபோன் பண்ணால் வியாழக்கிழமைலேருந்து நல்லா இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். இன்னைக்கு நிறைய நேரம் உட்கார்ந்து இருக்கிறேன், வெயில நின்று இருக்கிறேன், நடந்து இருக்கிறேன், காரமும் சுட சுட சாப்பிட்டு இருக்கிறேன்.
இந்த அம்மா கையால தான் ஆகாரமே வாங்கினேன்.
என்னால காரமாவும் சாப்பிட முடியாது, சுட சுடவும் வாயில வைக்க முடியாது. ஆகாரம் சாப்பிட்டா வாய் ஈரல் எல்லாம் புண்ணாகி இருக்கும். எந்த ஆகாரமும் திருப்திகரமா சாப்பிட்டதில்லை. வியாழக்கிழமையில இருந்து காரம் சாப்பிட்றேன், நல்லா சாப்பிட்றேன், வயிறார சாப்பிட்றேன். இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இன்னைக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்.
தூக்கன்றது கிடையாதுமா. நைட்ல தூக்கன்றது இல்லாம இருந்து வியாழக்கிழமையில இருந்து நல்லா தூங்குறாங்க.
தூக்கமே இல்லாம இருந்தேன், நல்லா தூங்குறேன்.
என் கையில இது இல்ல, அவ கையில இருக்குது. பாத்துக்கலாம்
வரவே முடியாத சூழ்நிலை. தம்பினால அவங்க தான் செலவு பண்ணி இவ்வளவு தூரம், எல்லா செலவுமே தம்பி இதுவும் சித்தி இதுவும் தான்.
இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து விட்டாங்க.
அவங்க தான் எல்லாமே இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு அவங்க சென்னை கிளம்பிட்டாங்க. அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க இந்த 20 நாளும் கூட.
பாத்துக்கலாம்.
இன்னும் இந்த அம்மா வெளியே போகலையா?